வணக்கம் நண்பர்களே, welcome back to cine three sixty. இன்னைக்கு வீடியோல O T T பிளாட்ஃபார்ம்ஸ்ல புதுசா வந்திருக்க சூப்பரான அஞ்சு thriller மூவிஸை தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் தடவை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போற படம் தி வெர்டிக்ட். படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்தோட பிளாட் என்னன்னா, அமெரிக்காவில் பெரிய பணக்கார லேடி ஒருத்தவங்க இருக்காங்க. உடம்பு முடியாத அவங்கள பார்த்துக்க கூடவே ஒரு பொண்ணு இருக்கா. ஒரு நாள் திடீர்னு அந்த பணக்கார லேடி இறந்து போயிடுறாங்க. இந்த நியூஸை கேட்டு விசாரிக்க வராங்க போலீஸ். வந்து பார்த்தா அந்த பொண்ணு நான் கொலை பண்ணலன்னு சொல்றாங்க. அந்த வீட்டுல இன்னொரு வேலைக்காரன் இருப்பான். அவனும் அந்த லேடி இறந்து போன டைம்ல ஊர்ல இல்லாம வேற ஒரு வேலைக்காக போயிருப்பான். ஸோ போலீஸ் இந்த பொண்ணு தான் அந்த லேடியை கொலை பண்ணிருக்கணும்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதன் பிறகு இந்த பொண்ணுக்காக ஒரு அட்வொகேட் வாதாட வராங்க. கடைசியில யார் அந்த லேடியை கொன்னது, அந்த பொண்ணுக்கு தண்டனை கிடைச்சதா இல்லைன்னு சொல்றதுதான் படத்தோட கதை. கோர்ட்ரூம் டிராமாவான இந்த படம் முழுக்க முழுக்க அமெரிக்கால வச்சு எடுத்திருக்காங்க. படத்தோட பிளஸ் என்னன்னா, கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்ததும் உடனே ஒரு ட்விஸ்ட் வரும். அது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. படத்துல வரலட்சுமி சரத்குமார் தான் அட்வொகேட்டா நடிச்சிருக்காங்க. கோர்ட்ல டைலாக் பேசுற சீன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நல்லாவே போச்சு. கோர்ட்ல பேசுற டைலாக்ஸ்லாம் ஸ்டார்டிங்ல பேசும்போது இங்கிலீஷ்ல பேசுவாங்க. அதுவும் தமிழ்ல இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். படத்துல பணக்கார லேடியா சுஹாசினி மணிரத்னம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. படத்துல கவர்மெண்ட் அட்வொகேட்டுக்கும் வரலட்சுமி சரத்குமாருக்கும் கோர்ட் ரூம்ல ஒரு வாதாடுற சீன் இருக்கும். அது பயங்கரமா இருந்துச்சு. படம் சன் நெக்ஸ்ட்ல இருக்கு. ஐஎம்டிபில பத்துக்கு எட்டு புள்ளி அஞ்சு ரேட்டிங் வாங்கியிருக்கு. கண்டிப்பா குடும்பத்தோட என்ஜாய் பண்ற ஒரு த்ரில்லர் படம் தான் இது. நாம ரெண்டாவதா பார்க்க போற படம் ஆசாதி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆன மெடிக்கல் த்ரில்லர் படம் தான் இது. படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, கேரளாவில் இருக்கிற கோட்டயம் பகுதியில் இருந்துட்டு வராங்க ஒரு அக்காவும் தங்கச்சியும். அக்காவுக்கு கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் மாமனார் கூட இருந்துட்டு வராங்க. இந்த நிலைமையில ஒரு நாள் தங்கச்சியை ஒருத்தன் கொலை பண்ணிடுறான். தங்கச்சி இறந்து போனதை தாங்க முடியாம கொலை பண்ணவனை பழிவாங்க நினைக்கிறாங்க அக்கா. இதனால அந்த கில்லரையும் இவங்க கொலை பண்ணிடுறாங்க. இறந்து போன கொலைக்காரன் பெரிய அரசியல்வாதியோட பையன்றதுனால கேஸ் பெரிய பிரச்சனையா மாறுது. இதனால கொலை பண்ண பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. கோர்ட்டும் இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து ஜெயிலில் அடைக்க சொல்லிடுறாங்க. ஆனா இந்த தீர்ப்பு கொடுக்கும்போது பிரெக்னெண்டா இருக்காங்க அந்த பொண்ணு. ஏழு மாசம் முடிஞ்ச பிறகு டெலிவரிக்காக அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போலீஸ் கூப்பிட்டு வராங்க. இந்த நிலைமையில தான் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டும் அப்பாவும் ஒரு பிளான் பண்றாங்க. அது என்ன பிளான், எதுக்காக தங்கச்சி இறந்து போனாங்கன்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதை. படத்தோட பெரிய பிளஸ் ஹாஸ்பிட்டல்ல அவங்க போடுற பிளான்லாம் செம்ம சஸ்பென்ஸா இருந்துச்சு. படத்துல அக்கா ரோல்ல நடிச்சவங்க தான் மெயின் கேரக்டர்ன்றதுனால ரொம்பவே எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காங்க. அரசியல்வாதியா வந்த வில்லனும் கூட சூப்பரா பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு படம் செம்ம சஸ்பென்ஸா இருந்துச்சு. படத்துல கொலை பண்ற மாதிரி சீன்ஸ்லாம் வர்றதுனால ஃபேமிலியோட பாக்குறத அவாய்ட் பண்ணிக்கலாம். தனியா பாக்குறீங்கன்னா படம் பக்காவான ஒரு த்ரில்லர் மூவியா இருக்கும். படம் பார்க்கணும்ட்டு நினைக்கிறவங்க சன் நெக்ஸ்ட் ஆப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில பத்துக்கு ஏழு புள்ளி நாலு ரேட்டிங் வாங்கியிருக்கு.
நாம மூணாவதா பார்க்க போற படம் சப்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆகியிருக்கு. ஹாரர் த்ரில்லரான இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, மூணார் பகுதியில் இருக்க மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்ல ரெண்டு ட்ரைனிங் டாக்டர்ஸ் சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. ரெண்டு பேரும் இறந்து போனதுக்கு பேய் தான் காரணம்னு சொல்லி புரளியை கிளப்பி விட்டுறாங்க. இதனால காலேஜோட பேர் கெட்டு போகக்கூடாதுன்னு, இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணாதான் காலேஜில் அட்மிஷனுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்கன்னு சொல்லி ஒரு பேயை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ற ஆஃபீஸரை மும்பையில இருந்து வர வைக்கிறாங்க. அவர் வந்து செக் பண்ணும்போது அவருக்கு ஒரு பொண்ணு மேல டவுட் வருது. இப்போதான் மூணாவதா ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. அப்போ ஹீரோ டவுட் பண்ண அந்த பொண்ணு மட்டும் அங்கதான் இருக்காங்க. கடைசியில என்ன நடந்துச்சு, இந்த கொலைங்களெல்லாம் பண்ணது பேயா இல்லையா, ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையான்னு சொல்றதுதான் படத்தோட கதை. படத்துல ஹீரோவா ஆதி நடிச்சிருக்காரு, ஹீரோயினா லக்ஷ்மி மேனன் நடிச்சிருக்காங்க. ஹாஸ்டல்ல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ற சீன்ஸ் எல்லாம் ஹாரரா இருந்துச்சு. படத்தோட பிளஸ் என்னன்னா சவுண்டை வச்சே பேயை காமிச்சிருப்பாங்க, அது நல்லா இருந்துச்சு. படத்துல முக்கியமான கேரக்டர்ல சிம்ரன், லைலா நடிச்சிருக்காங்க. படம் ரொம்ப ஹாரரா இல்ல, ஒன் டைம் வாட்சபிளா இருந்துச்சு. படத்துல வவால வச்சு ஒரு சீன் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரும். அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் மெதுவா போகும். கிளைமேக்ஸ் நம்ம ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் வந்து இருந்தாங்க. படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம். எதுக்கும் நீங்க தனியா பார்த்துட்டு ஃபேமிலியோட பார்க்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. படம் அமேசான் பிரைம்ல இருக்கு. ஐஎம்டிபில பத்துக்கு ஆறு புள்ளி ஒன்று ரேட்டிங் வாங்கியிருக்கு. நாம நாலாவதா பார்க்க போற படம் சுபம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆகியிருக்கு. ஒரு சூப்பரான comedy plus horror thriller movie தான் இந்த படம். படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, ஆந்திராவில் கடலோரத்துல ஒரு கிராமம் இருக்கு. அதுல இருந்துட்டு வரவர் தான் நம்ம ஹீரோ. ஹீரோ ஒரு கேபிள் டிவி ஆபரேட்டர். இவருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி ஒரு வழியா கல்யாணமும் முடியுது. எப்பவும் சீரியலை பாக்குறத வழக்கமா வச்சிருக்காங்க அவங்க ஒய்ஃப். ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு கரெக்டா டிவி சீரியலை பார்க்க டிவி முன்னாடி போய் உட்காந்துடுறாங்க. பார்க்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே வினோதமா ஏதோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து ஷாக்கான ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு நடந்ததை சொல்றாரு. இதை பத்தி சொல்லும் போதுதான் மற்ற எல்லாரோட ஒய்ஃப்ஸுமே இப்படி பண்றாங்கன்ட்டு ஹீரோவுக்கு தெரிய வருது. நாளுக்கு நாள் சீரியலை பார்த்து ஆக்ரோஷமா மாறுற மனைவிங்களை பார்த்து இவங்களே பேயோட்டி ஒருத்தவங்க கிட்ட கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. கடைசியில பேயை ஓட்டினாங்களா, எதுக்காக இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்றதுதான் படத்தோட கதை. படம் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் செம்ம ஜாலியா போச்சு. ஃபேமிலியோட பார்க்கலாம். படத்தோட பெரிய பிளஸே ஆக்டர்ஸ் தான். ரொம்ப நல்லா காமெடி பண்ணியிருந்தாங்க. அதுவும் டிஷ்குமார் கேரக்டர்லாம் அல்டிமேட்டா காமெடி பண்ணியிருந்தாரு. பேயோட்டி மந்திரவாதியா சமந்தா நடிச்சிருக்காங்க. புது ஜானர்ல கலக்கியிருக்காங்க. படம் நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல நடக்கிற தீமை வச்சு செம்மையான ஒரு காமெடி ஹாரரை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட நல்ல ஒரு என்டர்டைனிங் மூவியை பார்க்கணும்னா இந்த படத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க படம் ஜியோ ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில பத்துக்கு ஏழு புள்ளி ஏழு ரேட்டிங் வாங்கியிருக்கு. சமந்தாவோட காமெடிக்காகவே படத்தை இன்னொரு தடவை பார்க்கலாம். ஃபைனலா பார்க்க போற படம் டாக்கு மகாராஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான் இது. படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, படத்துல ஒரு ஸ்கூல் பிரின்சிபல் அவர் ஃபேமிலி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வர்றாரு. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற பிரின்சிபலுக்கு ஒரு நாள் எம்எல்ஏவோட தம்பி யானை தங்கத்தை கடத்துறதா நியூஸ் வருது. இதை கேட்டு ஷாக்கான பிரின்சிபல் உடனே இதை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
இதனால எம்எல்ஏவுக்கும் பிரின்சிபலுக்கும் சண்டை வருது. இதை பார்த்து பிரின்சிபல் வீட்டில் வேலை பார்க்குறவரு ஜெயிலில் சிறை கைதியா இருக்கிற நம்ம ஹீரோவை வர வைக்கிறாரு. பிரின்சிபல் ஃபேமிலியை காப்பாற்ற வர ஹீரோ ஒரு கட்டத்தில் எம்எல்ஏவை மீட் பண்றாரு. ஹீரோவை பார்த்ததும் நீங்களான்ட்டு ஷாக்கா பார்க்கறான் எம்எல்ஏ. உண்மையிலே ஹீரோ யாரு, அவர் பேக்ரவுண்ட் என்ன, பிரின்சிபல் ஃபேமிலியை ஏன் காப்பாத்துறாருன்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதை. படத்துல ஹீரோ பாலகிருஷ்ணா தான். வழக்கம் போல மாஸ் என்ட்ரி பஞ்ச் டைலாக தெரிக்க விட்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பில்டப் சீன்ஸ்லாம் வச்சிருக்காங்க ஹீரோவுக்கு. ஆனா ஹீரோவோட உண்மையான ஹிஸ்டரி ரிவீல் பண்ற சீன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. படத்துல நடிச்சிருந்த வில்லன் இன்னும் கொஞ்சம் நல்லா நடிச்சிருந்திருக்கலாம்னு தோணுச்சு. ஆனா ஃபைட் சீன்லாம் செம்மையா பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்டோரி சொல்லி செகண்ட் ஹாஃப்ல ஃபிளாஷ்பேக் ஸ்டார்ட் ஆகும்போது வேற கதை மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. படம் பார்க்கும்போது தமிழ்ல வந்த கிரி பேட்டை படம் மாதிரி இருந்துச்சு. ஓரளவுக்கு டீசெண்டான ஆக்ஷன் த்ரில்லர் மூவியா இருந்தது. படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆஹா பிளாட்ஃபார்ம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில பத்துக்கு அஞ்சு புள்ளி ஒன்பது ரேட்டிங் வாங்கியிருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்த மூவிஸ்ல நீங்க எந்த மூவி ஆல்ரெடி பார்த்திருக்கீங்க, இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thank you, bye bye.